அனைவருக்கும் நமஸ்காரங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தலையால் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்கிரஜம் சாயாம் மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனேஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர்தான் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அது உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனி வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகள்லதான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கூடிய காலகட்டமாக பாக்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலிவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனி காரகத்துவம் நல்லபடியாவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விலம் எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால் சனி திசை வரும்போது பார்த்த இல்லையானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸ்ல இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்ப சனி பகவான் போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி வீடு இடம் இடம் சொல்லக்கூடிய அப்படின்றது உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு கூடியவர் சனி சரி இந்த சனி கெழுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தலாம் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்காடுறது அது தவிர வந்து மக்களின் செல்வாக்களை பெறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் அதை இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அதுவரை பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுக்கு பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்ப பார்த்த இல்லையான சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடையறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது பார்த்தீர்கள் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி வருது அதாவது கும்பத்திலிருந்து மீன போகிறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லதை கெட்டதுக்கு கெட்டதை சனி வேலை அதனால பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த செய்த நன்மை நீங்கள் தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிதான் மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எழு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சிணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதோட பார்த்தா சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசாக புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் காரலை சாயர்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்க தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸ் சாக் லெதர் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் போன்று அது தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசில இருக்க கும்பராசில இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்துல வரும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் வாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம் நினச்சிட்டு இருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீர்ஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்க தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் பக்ர நிவர்த்தி என்னுடைய பலன்களை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் பொதுவாகவே பார்த்த இந்த துலாத்தில் சனி பகவான் உச்சம் பெறுவதனால் சுக்கரனுடைய ராசிகளுக்கு அதாவது ரிஷபம் துலாம் இது ரெண்டுத்துக்குமே வந்து சனி பகவானுக்கு ரொம்பவுமே பெரிய ஏற்றமான பலனை கொடுப்பார் அவர் எந்த பொசிஷன்ல இருந்தாலும் துலாத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் சரி இப்போ வந்து அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய அதாவது கும்பத்துல பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாரர் வக்கர நிவர்த்தியாரர் அதாவது வந்து பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் என்ன சார் போய் சனி பகவான் அது வந்து இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருந்தாலே குழந்தை பிராப்தி நிச்சயமாக இருக்கும் அவர் வந்து துர்கிரகமாக இருந்தாலும் சரி நல்ல கிரகமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக கவலைப்படவே தேவையில்லை அதுவரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரம் சொல்லக்கூடியது அதாவது மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள்னால வரக்கூடிய விஷயங்கள் ஒன்பதாம் இடத்தையும் சொல்லுவோம் இருந்தாலும் ஐந்தாம் இடமும் அதற்கு ஏற்றது அதனால வந்து பார்த்தேன்னா ஒன்பதாம் இடம் ஒன்போதுக்கு ஒன்போதுன்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடமாக வரும் அதனால வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாக இருந்தாலும் மூதாதையர்களின் நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம் இந்த இடத்துல வந்து ஆட்சி பெற்ற கும்ப சனி இருக்கிறது அதுவும் வந்து துலாத்துக்கு வந்து ரொம்பவும் நட்பான ஒரு கிரகமாக சொல்லக்கூடியது ஏன்னா துலாத்துல உச்சம் பெறக்கூடியவர் சனி அதனால வந்து சுக்கரனுடைய வீடுகள்ல மிகவும் நட்பான கிரகம்னு சொல்லக்கூடியது ஏன்னா ஒரு கேந்திர கோணத்திற்கு அதிபதியாக இருக்கிற ஒரு சனி அதனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய புகழ் நிச்சயமாக பல மடங்கு இருக்கும் குழந்தைகள் மூலியமாக பெருமை அதாவது உங்களுக்கு அளவுக்கு ஒரு நல்ல பொது ஐ மீன் பெருமை அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது காதல் வயப்படக்கூடிய இடம் அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அதனால் காதலில் ஃபெயிலியர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் மனம் ஒப்பாத சில விஷயங்கள் நடக்க வேண்டிய காலகட்டமாக இருப்போம் சரியா இந்த அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தா சம சப்தமத்த பார்க்கிறார் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அதனால பார்ட்னர்ஷிப் தொழில எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் ஏழாம் இடம் அவர் பார்வை பட்டாலுமே அந்த இடம் மேஷம்ன்றது வந்து சனி பகவான் நீச்சமாகக்கூடிய இடம் அதனால பெரிய மாற்றத்தை அந்த அளவுக்கு ஏற்படுத்த மாட்டார் கவலைப்பட தேவையில்லை எதிர்பார கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற வாழ்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுற வாழலாம் சொந்த தொழில் பண்ணுற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றமான காலம் அதை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு ஏற்கனவே கேது பகவான் இருக்கார் பதினொன்றாம் இடத்தை வேறு பார்க்குறாரு அதனால் தொழிலில் வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் வரும் தொழில் மூலியமாக நிறைய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் அதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் வந்து இந்த அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கிறார் சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா பண வரவுல தடங்கள் இருக்காது ஆனால் பேச்சு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா நீங்கள் பேசுகிறது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் பேச்சின் மூலியமாக அதனால் கணவன் மனை மனைவியிடையே சிறு சிறு வார்த்தைகளில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு பொறுமையாக இருக்கிறது நல்லது சரி இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகாமே அதோட பார்த்தாலே உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி வரக்கூடிய காலகட்டமாக அமையும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருந்து அதில் வந்து வெற்றி பெறுறது ரொம்பவும் நல்லது எதிர்பாலின தவறு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது இதை தவிர பார்த்தால் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி இருக்கும் தொழில் அபிவிருத்தி இருக்கும் அதை தவிர வந்து தொழிலில் அபிவிருத்தி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதன் மூலியமாக பணம் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு படிந்து நடக்கிறவங்க வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வேலையில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு நீங்க பிரீத்தி பண்ணணும்னு நினைச்சேனால் இந்த இடும்பவனம்னு முத்துப்பேட்டையிலேருந்து நான் இது நாகப்பட்டினம் போகிற வழியில் இருக்குது சனீஸ்வரன் கோவில் அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வாங்க அது தவிர வந்து பொதுமக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா சனிக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சது ஏன்னால் நீங்கள் வந்து இந்த நுங்கு வாங்கி கொடுங்க அதாவது பனை சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்னு சொல்லக்கூடியது நுங்கு வாங்கி கொடுங்க நிச்சயமாகவே நல்லா இருக்கும் கடுக்கா பொடி கடுக்கா இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானுக்கு உண்டான காய் பழ வகைகள்னு சொல்லக்கூடியது நுங்கு கடுக்கா இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் என் அதாவது சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக இல்லாமல் இடம் தெரியாமல் போகும்